Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 60 வருடங்கள் ஆகியும் இன்றும் ரசிக்கக்கூடிய சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி படங்கள் பெரும்பாலான படங்கள் நன்றாக ரசிக்கக்கூடிய படங்களாகத்தான் இருந்தாலும், முக்கியமாக 60 வருடங்களுக்கு பிறகும் இன்றைய தலைமுறையினரால் ரசிக்கக்கூடிய வகையில் பல படங்கள் இருக்கின்றன. அந்த படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். இப்போது சொல்லும் படங்களை இன்றும் நன்றாக ரசித்து பார்க்கலாம். 1952இல் பராசக்தி, 1954இல் மனோகரா, 1958இல் உத்தமபுத்திரன், 1959இல் தங்கப்பதுமை, 1959இல் வீரபாண்டிய கட்டபொம்மன், 1959இல் பாகப்பிரிவினை, 1960இல் இரும்புத்திரை, 1960இல் படிக்காத மேதை, 1961இல் பாவ மன்னிப்பு, 1961இல் பாசமலர், 1961இல் பாலும் பழமும், 1962இல் படித்தால் மட்டும் போதுமா, 1962இல் ஆலயமணி, 1964இல் கர்ணன், 1964இல் புதிய பறவை, 1964இல் நவராத்திரி, 1965இல் திருவிளையாடல், 1966இல் சரஸ்வதி சபதம், 1967இல் கந்தன் கருணை, 1967இல் ஊட்டி வரை உறவு, 1968இல் கலாட்டா கல்யாணம், 1968இல் தில்லானா மோகனாம்பாள், 1969இல் தெய்வ மகன், 1969இல் சிவந்தமன், 1970இல் வியட்நாமேடு, 1970இல் சொர்க்கம், 1971இல் சுமதியன் சுந்தரி, 1971இல் சவாலே சமாளி, 1972இல் ராஜா, 1972இல் பட்டிக்காடா பட்டணமா, 1972இல் வசந்த மாளிகை, 1973இல் ராஜராஜ சோழன், 1973இல் கௌரவம், 1973இல் ராஜபாட் ரங்கதுரை, 1974இல் தங்கப்பதக்கம், 1975இல் அவன்தான் மனிதன், 1979இல் திரிசூலம், 1978இல் தியாகம், 1979இல் நான் வாழ வைப்பேன். இந்த படங்களெல்லாம் 50 வருடங்கள் 60 வருடங்கள் ஆனாலும் இன்றும் ரசிக்கக்கூடிய வகையில் அமைந்த படங்களாகும். இன்னும் சில படங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் இப்பொழுது சொல்லப்பட்ட படங்கள் அனைத்தும் முக்கியமான படங்களாகும். மேலும் 1980 வரை சிவாஜி கணேசன் நடித்த படங்களிலிருந்து மட்டுமே இது சொல்லப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.